வந்து ஞானிகளுக்கு குறைவே இல்லை. திருமூலர் வந்து மூவாயிரம் வருஷம் வாழ்ந்திருக்காரு.
பேசுறது அப்படியே இருக்கணுங்க.
அவரு பாட்டுகள் பாடியிருக்காரு. திருஞான சம்பந்தர் வந்திருக்காரு, திருநாவுக்கரசர் வந்திருக்காரு, சுந்தரர் வந்திருக்காரு, மாணிக்க வாசகர் வந்திருக்காரு. ஆழ்வார் ஆழ்வார் பார்த்தீங்கன்னாக்கா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், பெரிய ஆழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருப்பணாழ்வார், திருமங்கை ஆழ்வார் மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா மூ மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் வருஷம்லாம் வாழ்ந்திருக்காங்க. எல்லாமே பாட்டு படித்து வச்சுருக்காங்க. அவங்க யாருமே வந்து இந்த தமிழையும் தமிழ் மேன்மைகள், சிறப்புகள், இந்த நாட்டுடைய எல்லாத்தையும் பெருமாளை பற்றி, சிவனை பற்றி, பட்டினத்தார், ஔவையார் ஒவ்வொருத்தர் எடுத்தீங்கன்னா இந்த நாட்டில் பேர் ரொம்ப ஞானிகளுக்கு அளவற்ற ஞானிகள். அவங்களுடைய புத்தகத்தெல்லாம் நம்மளால் ஒரு ஒரு பாட்டு படிக்கிறதுக்கே நம்மளால் முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு தமிழ்நாட்டில் ஞானிகள் இருக்காங்க. ஒரு பட்டினத்தார் ஒரே ஒரே ஒரு நாலு வரியில முடிக்கிறார். சிற்றம்பலமும் சிவனும் அருகிருக்க வெற்றம்பலம் தேடிவிட்டோம், பிறந்த இடத்தை தேடுதே பேதை மட நெஞ்சம், கறந்த இடத்தை நாடுதே கண். ஒரு நாலே வரியில சொல்லிட்டாருங்க. சிற்றம்பலம், சிற்றம்பலம்ன்றது இந்த புருவ மத்தியில இருக்கிறதாங்க சிற்றம்பலம். இங்க சிவபெருமான் இருக்காரு, அவர் பக்கத்திலே இருக்கிறாரு. வெற்றம்பலம், அதை விட்டுட்டு நம்ம வேற எங்கெங்கேயோ தேடுறோம். நம்ம எங்கெங்கேயோ போறோம், காளஹஸ்தி போறோம், கேதார்நாத் போறோம், பத்ரிநாத் போறோம். அதுதான் சொன்னார், சிற்றம்பலம் சிவனும் அருகே இங்கே பக்கத்திலே இருக்கு, தொடர தூரத்துல. வெற்றம்பலம் தேடிவிட்டோம், பிறந்த இடத்தை தேடுதே பேதை மட நெஞ்சம், கறந்த இடத்தை நாடுதே கண். இந்த பெண்கள் கவர்ச்சியில இருக்கிறான்றதுக்கு அந்த ரெண்டு வார்த்தை யூஸ் பண்றாரு. அதுவும் அது மாதிரி அந்த வார்த்தையை பாருங்க. பிறந்த இடம் என்ன மாதிரி ஒரு சிறப்பான கறந்த இடம், யாருமே உபயோகப்படுத்தாத வார்த்தை. ஞானிகள் வந்து அந்த உபயோகப்படுத்தும் போது அதுல பேதை மட நெஞ்சன்றாரு. அந்த அது உள்ள நோயினீங்கன்னாக்கா ஒரு பெண்ணுக்கு ஏழு பருவம்: பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிள பெண். அந்த அஞ்சு வயசுல இருந்து ஏழு வயசு குழந்தைக்கு தான் பேதை. இந்த காவிய தலைவின்னு ஒரு சினிமா வந்து சவுகார் ஜானகி, பேதை பருவத்திலே ஒரு நாள்னு. அதுல இவ்வளவு விஷயம் இருக்கு. அந்த பேதை பருவம்னா குழந்தை பருவம், குழந்தையா இருக்கிறோம் நம்ம நம்ம குழந்தையா பெண்களை பார்த்துன்னு இருக்கோம், ஆண்டவனை நம்ம பார்க்கல அப்படின்றத ஒரு நாளே வரியில சொல்லிடுறாரு. ஆ திருமூலர் எடுத்துங்க, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயிலை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, வேப்பிலையா மாரியாத்தாவா வேப்பிலை போடு, சிவனா வில்லும் போடு, பெருமாளா துளசி போடு. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு போட்டிருக்கு, அவங்கவுங்களுக்கு போட்டு. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. பசுக்கு போய் ஒரு கைப்பிடி உணவு கொடுத்துரு.
அப்படியே முடியும், இது ரெண்டுமே செய்ய முடியல. யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாருன்னா சாப்பிடும்போது வந்து அவங்களுக்கு ஒரு கைப்பிடி சாப்பாடு போடு. மூணுமே முடியல, என்னால் முடியல, என்னால் போய் எங்கே போய் நான் வில்வத்தை பார்க்கறது, துளசியை பார்க்கறது, வேப்பிலையை பார்க்கறது, என்னால் எதுவும் முடியல அப்படின்னாக்கா சரி, யாவருக்குமா பிறர் கிண்ணுரை தானே. நீ எல்லார்கிட்டையும் நல்ல வார்த்தை பேசுங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்மளை தேடி வரவங்க, சுற்றி வரவங்க கிட்ட எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஆனால் அப்படியே கேளுங்கன்றார். ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. ஒரு கிளி வந்து ரெண்டு குட்டி போட்டுச்சு. இந்த ரெண்டு கிளி வந்து ஒரு முனிவர்கிட்ட போயிடுச்சு, ஒன்று வேடங்கிட்ட போயிடுச்சு. இந்த முனிவர்கிட்ட இருக்கிற கிளி யார் வந்தாலும் வாங்க, வருக, வணக்கம், பழம் சாப்பிட்றீங்களா, பால் சாப்பிட்றீங்களான்னு கேட்கும். வேடங்கிட்ட இருக்கிற கிளி குத்து, வெட்டு, உதை, அடி. ஆக நம்ம வளர்ற சூழ்நிலை அதுதான் சொன்னார், யாவருக்குமா பிறர் கிண்ணுரை தானே அப்படின்ட்டு சொன்னார். அம்மாரி இந்த மாதிரி நமக்கு வந்து எல்லாருமே நிறைய திருமூலர் சொல்லியிருக்காரு. அவ்வியம் பேசி அரங்கடன் மண்ணில் வெவ்வியனாகி பிறர் பொருள் ஒவ்வொன் மீன் செவ்வியனாகி சிறந்துண்ணும் போது தப்பி கொடுமின் தலைப்பட்ட போதே. அறங்கட்டு வாழாத, பொறாமப்பட்டு இருக்காத, அவ்வியம் பேசி அரங்க வெவ்வியனாகி பிறர் பொருள் ஒவ்வொன் மீன், பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு திருடாத, செவ்வியனாகி சிறந்துண்ணும் போது தப்பி கொடுமின் தலைப்பட்ட போதே. நம்ம சாப்பிடும்போது நாலு பேர் கொடுத்து சாப்பாடு. அதை வந்து நம்ம கலைமணி ரொம்ப சிறப்பாக செய்கிறாரு. அவருக்கு ஒரு நல்ல பலத்தை கைத்தட்டல் கொடுங்க.
கலைமணி வாப்பா, கலைமணி வா,
நல்லா எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு அந்த அந்த திருமூலர் பாட்டை அவ்வியம் பேசி அரங்கடன் மேல் வெவ்வியனாகி பிறர் பொருள் ஒவ்வியனமின் செவ்வியனாகி சிறந்துண்ணும் போது தப்பி கொடுமின் தலைப்பட்ட போதே.
கலைமணி
அது மாதிரி எல்லாருக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு அந்த அவருக்கு எல்லார்ட்டையுமே வாங்கி அரிசி பருப்பு கொடுக்கணும், எல்லாருக்கும் செய்யணுன்ற எண்ணம் இருக்கு.
வாழ்த்து நல்லது.
நம்ம ஆ ஓகே ஓகே நம்ம வடிவேல் ஐயா அவர்கள் வந்து எனக்கு போன கூட்டத்தில் தான் அறிமுகமானார். அந்த பாரதி தட்டச்சு நிலையம் வச்சுட்டு அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் தான் பேசினேன். எனக்கு இந்த முப்பது நாளும் அவர் ஞாபகமே இருந்தது. நான் கலைமணிக்கிட்ட கூட கே கேட்டு கேட்டு பேசினேன், வருவாருங்களா? நான் போன தடவை வரும்போது கூட கேட்டேன். அப்புறம் இல்லை இந்த தடவை வருவாரான்னு கேட்டேன். கண்டிப்பாக வருவார் சார்னாரு. அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது பிறந்த நாள். அதுக்கிட்ட இன்னைக்காக எல்லா ஏழைங்களுக்கும் பன்னெண்டு எட்டாம் தேதி நம்ம வரமாட்டோன்றதால அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் அவர் இன்னைக்கு வழங்குறாரு. அது அவருடைய குடைத்தன்மையை பாராட்டி பலத்த கைத்தட்டல் வழங்குமாறு பணிவுடன் கேட்கிறேன்.
ஏற்கனவே ஒரு முருகர் பாட்டு பாடிட்டேன். ஆண்டாள் இது ஆடி மாதம், ஆண்டாள் மாதம் ஆடி போகிறோம். அதனால் ஆண்டாள் பாட்டும் ஒன்று அவருக்காக பாடிடுறேங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு ஊடுகளை பூம்பை போதில் பொறி கொண்டு கம்ப தேங்காய் புக்கிருத்த சீர்த்த முளை பற்றி வாங்க கடமை வள்ளல் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலே ரொம்பாவாய். இந்த அம்மான் வந்து எல்லா அம்மன்களும் ஆண்டாள் அம்மன் வந்து தமிழை பரப்புறதுக்காகவே லட்சுமி வந்து ஆண்டாளை வந்து துளசி செடியில் குழந்தையா இருந்ததுன்னு. அந்த அம்மா எழுதுகிற பாட்டுகள் எல்லாமே ரொம்ப அற்புதமான பாடல்கள் பாடல்கள். அதனால் அந்த அம்மா அவர்கிட்ட காலடியில் விழுந்து இந்த ஆடி மாதத்தில் அவருடைய தட்டச்சு நிலையம் மிகச்சிறப்பாக நடைபெறணும். அவர் எல்லா ப பரிசுகளும் பெறணும். அவங்கக்கிட்ட இருக்கிற ப படித்தவங்கெல்லாம் நல்லா பெரிய பெரிய வேலைக்கு போகணும். அந்த தட்டச்சு நிலையில் எல்லாம் வல்ல அண்ணாமலை உண்ணாமலை தாய் ராமர் சீதை ஆஞ்சநேயர் லட்சுமணன் அனைவரையும் வேண்டி வள்ளி முருக தேவனை வேண்டி அவருடைய இந்த நற்பணிகள் மென்மேலும் தொடர வேண்டும். அவர் வந்து ரொம்ப சிறப்பாக அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசினாலே அவர்கிட்ட ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குது, காந்தத்தன்மை. அவர் நான் கொஞ்ச நேரம் தான் பேசினேன், நம்ம மன்றத்தில் வந்து தான் பார்த்தேன், பேசினேன். ரொம்ப அருமையான ஒரு நண்பர். வாழ்க்கையில் அவர் எல்லா வளங்களும் பெற்று வாழ எல்லாரும் அவங்களுடைய குலதெய்வத்தையும் ஆண்டவனையும் அண்ணாமலை உண்ணாமலை தாயரையும் வள்ளி முருக தெய்வானையும் சேம்பாக்கம் பிள்ளையாரையும் வேண்டுகிறேன். அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் முப்பதாயிரம் கோயிலுக்கு மேலே இருக்குங்க. முப்பதாயிரம் கோயிலுக்கு மேலே இவ்வளோ பெரிய பெரிய கோயில். இன்றைக்கெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி இருக்க தமிழ்நாடு அரசு எத்தனையோ கோடி, முப்பதாயிரம் கோடிக்கு மேலே பட்ஜெட் போடுறாங்க. ஒரு கோயில் கூட கட்ட முடியாது. ஒரு ராஜானாக்கா நீங்கள் செஞ்சின்னா செஞ்சி தாலுக்கு கொண்டு தான் தேசிங்க ஆண்டான். அது மாதிரி ஒரு ஒரு ராஜா ஒரு ஒரு கோயில் கட்டி வச்சுருக்கான். அந்த கோயில்கள்லாம் மதிப்பு. நான் வந்து எப்பவுமே எனக்கு காமராஜர் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவரை பற்றி ஒரு தகவல் சொல்கிறேன். ஆரணி பக்கத்தில் சத்திய விஜயநகரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஒரு அரண்மனை கட்டியிருந்தார் ராஜா. அந்த ராஜா கட்டி அது ஐம்பது ஏக்கரால ஐம்பது ஏக்கரா அது எல்லாம் அந்த கட்டடம் ஒரு இன்னும் உள்ள பில்டிங்கெல்லாம் இருந்தது. அப்போ அவர் இந்த நகர மகாராஜா என்ன பண்ணார், ஜெமினி ஸ்டுடியோ, வாசன் ஸ்டுடியோ எல்லாருமே வந்து பத்து லட்சம், நான் சொல்கிறது வந்து காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போதுங்க, நான் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்ன பத்து லட்சம்ன்றது அன்றைக்கெல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட்டு. இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அவங்க வந்து கேட்டாங்க அவரை, அந்த எஸ்வி நகர மகாராஜா வந்து பார்த்து, ஐயா எங்களுக்கு வாசன் ஸ்டுடியோ கொடுத்துருங்க, ஜெமினி ஸ்டுடியோ கொடுத்துருங்கன்னு பத்து லட்சம் கொடுத்து கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணார், அவங்க பிள்ளைங்கள்லாம் வித்துருப்பா, பத்து லட்சம் எடுத்துட்டு நம்ம பெங்களூர் போயிடலாம், பெங்களூர் போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ அவர் என்ன பண்ணார், மறுநாள் கம்முன்னு அமைதியாக காமராஜருக்கு ஃபோன் போடுறாரு. அவர் முதலமைச்சர் காமராஜர்.
ஐயா இந்த மாதிரி என்னுடைய பங்களா ஐம்பது ஏக்கரா இருக்குது, இந்த ஐம்பது ஏக்கரா வந்து நீங்கள் வந்து நான் இலவசமாக தரேன், நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. சொன்ன உடனே காமராஜர் ஒரு ப்ரோக்ராம் போட்டுன்னு நேராக அந்த சத்திய விஜய நகரத்துக்கு வர்றாரு. வரவர் ஒரு சூட்கேஸ் நிறைய ஒரு லட்சம் ரூபாய் பணம் எடுத்துன்னு வர்றாரு. பணம் எடுத்துன்னு வந்து மகாராஜா கிட்ட கொடுத்துட்டு இதை ரீச் பண்ணி கொடுத்துருங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் மகாராஜாவும் ரீச் பண்ணி கொடுத்துட்றாரு. தேசிங்க மகாராஜாவை அவர்கிட்ட கப்பம் கட்டியிருந்தோம். அந்த எஸ்வி நகர மகாராஜா ஆற்காடு நவாப் மாதிரி ரொம்ப புகழ்பெற்று இருந்தார். அப்போ வந்து வந்து ஒரு லட்சம் வாங்கிக்கிறாரு, ரீச் பண்ணி கொடுத்துட்டாரு. ஐம்பது ஏக்கராவும் இன்றைக்கே இருக்குதுங்க. ஐம்பது ஏக்கராவில் அந்த பங்களா போனீங்கன்னா அற்புதமான பங்களா, ஆனால் அரசு பராமரிக்கலை. அந்த பங்களா கொடுத்துட்றாரு. கொடுக்கும்போது அப்போ காமராஜ் கிட்ட இருந்தப்பெல்லாம் கேட்குறாங்க, ஐயா அரசு பணத்தை வீணாக்கக்கூடாது வீணாக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஏன்